சிறு வாழைப்பழக்கடை வைப்பவரேனும் பொய்யகல தொழில் செய்தே பிறர் போற்றிட வாழ்பவர் மேலும். அது ஃபாஸ்ட் ஃபுட் கிடையாது. அமெரிக்காவில் ஒரு ஆளுக்கு முன்னாடி இருக்கிற உணவு தட்டில் உணவு வந்து உட்காருதுன்னா அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் அது பயணம் பண்ணியிருக்கு. உலகம் முழுதும் எங்கெல்லாம் மலிவாக கிடைக்குதோ அதெல்லாம் வாங்கி லாரியில் அனுப்புறாங்க, கண்டெய்னர் அனுப்புறாங்க, கப்பல்ல அனுப்புறாங்க. அங்க போய் மறுபடியும் லாரிலையும் கண்டெய்னர்லையும் போகுது. பெரிய பெரிய குளிர்சாதன மலைக்குள்ள அதில் பாதம் பண்ணி ப- படம் பண்ணி விற்கிறாங்க. கெட்டு போயிடாம இருக்கிறதுக்காக மெட்டல்ஸ் அதில் பயன்படுத்துறாங்க, ஃபுட் ப்ராசஸிங்ல பயன்படுத்துறாங்க. அது மறுபடியும் சூப்பர் மார்க்கெட்டுக்கு வருது. அங்க ரொம்ப காலத்துக்கு இருக்குது. அங்க இருந்து கார்ல போய் வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுக்கிறாங்க. வேணுங்க போல எடுத்து சமைக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் பயணம் பண்ணுதுன்னா அது கெட்டு போகாம மாற்றமடையாம இருக்கிறதுக்கு வேணுங்கிறலாம் அதுல சேர்த்துறாங்க. அது இந்த நாட்டு இளைஞர்களுக்கு தெரிஞ்சுக்கணும். உணவுங்கிறது வயிற்றுக்குள்ள போனா மாற்றம் அடையணும். அப்போ ஸ்லோ ஃபுட் கான்ஃபரன்ஸ்ல என்ன சொன்னாங்கன்னா, agriculture is not an economic activity, it is a gastronomical activity.